குரு கணபதி சேனல் சார்பாக ராசி யோக ராசி என்ற நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறோம். யோக ஆஞ்சநேய சக்தி பீடம் ஜோதிட சிம்மம் திருவல்லிக்கேணி சுவாமி கண்ணன் பட்டாச்சாரியார் இன்றைய ராசி பலன்களை வழங்குவார். வணக்கம் சுவாமிஜி.
நாராயண. ஸ்ரீலக்ஷ்மி வல்லபாரம்பாம் விகனோ முனிமத்தியமாம் அஸ்மதாச்சாரிய பர்யந்தாம் வந்தே குருபரம்பராம். குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரகா குரு சாட்சாத் பரம் பிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. அஸ்மத் குருபியோ நமக. விகனச மகா குரவே நமக. அனுமன் சுவாமிகள் ஆசிகளுடன். மங்களகரமான குரோதி வருடம் வைகாசி மாதம் இருபத்தி எட்டாம் தேதி திங்கட்கிழமை பத்து ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சதுர்த்தி திதி மாலை ஆறு பதினெட்டு வரை, பின்னர் பஞ்சமி. பூச நட்சத்திரம் இரவு பதினொன்று நாற்பத்தி ஆறு வரை, பின் ஆயில்யம். நாள் முழுவதும் சித்த யோகம். ராகு காலம் காலை ஏழரை மணி முதல் ஒன்பது மணி வரை. யமகண்டம் பத்தரை மணி முதல் பனிரெண்டு மணி வரை. வாரசூலை கிழக்கு, பரிகாரம் தயிர். நல்ல நேரம் காலை ஆறு மணி முதல் ஏழு மணி வரை, பகல் பனிரெண்டு மணி முதல் இரண்டு மணி வரை. இன்றைய கிரக நிலை: மேஷத்தில் செவ்வாய், ரிஷபத்தில் சூரியன் குரு சுக்கிரன், மிதுனத்தில் புதன், கடகத்தில் சந்திரன், கன்னியில் கேது, கும்பத்தில் சனி, மீனத்தில் ராகு. நாளைய விசேஷங்கள். நாளைக்கு என்ன செய்யலாம்ன்றதை இப்போ பார்க்கலாம். நாளைக்கு செவ்வாய்க்கிழமை. பொதுவாக செவ்வாய்னு சொன்ன உடனே நாம் எல்லாத்தையும் விளக்கிடுறோம். செவ்வாய்னா மங்களவாரம்னு சொல்வாள். மங்களவாரம்னா மங்களம்னா நல்லதுன்னு அர்த்தம் பண்ணிக்கலாம், சுபம்னு அர்த்தம் பண்ணிக்கலாம். அதனால் செவ்வாய்க்கிழமைன்னு சொன்ன உடனே மொத்தத்தையும் விளக்கணும் அவசியம் இல்லை. சரி, எதெல்லாம் விசேஷம்? நாளைக்கு செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு நம்ம துர்காதேவி பெருமைகளை சொல்லக்கூடிய ஸ்லோகம் படிக்கலாம். இப்போ தேவி மகாத்மியம் மாதிரி இருக்கு இல்லையா, அதெல்லாம் படிக்கலாம். லலிதா சகஸ்ரநாமம் படிக்கலாம். நம்ம கோயிலுக்கு போனோம்னா விஷ்ணு துர்கையை பூஜிக்கலாம்.
இந்த கல்யாணம் நடக்கலை, ஏதாவது செய்வினை தொல்லைன்னு நினைக்கிறோம் இல்லையா, அவெல்லாம் விஷ்ணு துர்கையை பூஜிக்கலாம். நாளைக்கு கோயிலுக்கு போனால் விஷ்ணு துர்கையை பூஜிக்கலாம். சாதாரணமாக விஷ்ணு துர்கைன்னு தனி சன்னதி இருக்கா இல்லையான்னு பார்க்க வேண்டாம். ச கோயிலுக்கு போனீங்கன்னா பெரும்பாலான சிவன் கோயில்களில் நீங்கள் சுற்றி வரும்போது கோஷ்டம்னு சொல்லுவாள். அதாவது கர்ப்ப கிரகத்தை சுற்றி பஞ்ச கோஷ்டம் இருக்கும். குறைஞ்சபட்சம் அஞ்சு கோஷ்டம்னா மாடம் மாதிரி இருக்கும். அதில் பிரம்மா, விஷ்ணு, லிங்கோத்பவர் இவெல்லாம் இருப்பாள், தட்சிணாமூர்த்தி இவெல்லாம். அதில் பார்த்தீங்கன்னா சுற்றி வரும்போது நின்ற நிலையில் சங்கு சக்கரத்தோடு இருப்பாள் விஷ்ணு துர்கை. அதனால் நாளைக்கு செவ்வாய்க்கிழமை விஷ்ணு துர்கையை பூஜிக்கிறது ரொம்ப விசேஷம்னு சொல்லலாம். முள் செடிகளை பராமரிக்கலாம். சில பேர் வந்து வேலிக்காக போட்ட முள் செடிகள் இருக்கும், அதை பராமரிக்கலாம். மூலிகை செடிகளை நாளைக்கு நடலாம். மூலிகை சம்பந்தமான செடிகளை, ரகசிய மந்திரங்களை பிரயோகம் பண்ணுறது, படிக்கிறது நல்லதுன்னு சொல்லலாம். இப்போ நம்ம தொடர்ந்து பனிரெண்டு ராசிக்கான பலன்களை காணலாம். மேஷராசி அன்பர்களே, இன்றைக்கி அதிகமாக பாடுபட்டு கொஞ்சம் குறைந்த லாபம் கிடைக்கும். பாடுபடுறது அதிகமாக இருக்கும், லாபம் குறைவாக இருக்கும். அது சொந்த தொழில் செய்கிறவாளாக இருந்தாலும், விவசாயம் பண்ணுறவாளாக இருந்தாலும், குளிர்பானங்கள் விற்கக்கூடியவர்களாக இருந்தாலும், விவசாயம் பண்ணக்கூடியவாளாக இருந்தாலும் நாளைக்கு எடுக்கிற முடிவுகள், இன்றைக்கி எடுக்கிற முடிவுகள் இதெல்லாம் கொஞ்சம் நிதானமாக தான் இருக்கணும். இன்றைக்கி முடிவு எடுத்தாலும் நாளைக்கு முடிவு எடுத்தாலும் விவசாயம் பண்ணக்கூடியவர்களுக்கு கொஞ்சம் சுமாராக தான் இருக்குன்னு சொல்லலாம். மற்றபடி தினம் தினம் வியாபாரம் பண்ணக்கூடியவர்களுக்கு இன்றைக்கி கொஞ்சம் சுமாராக இருக்கும். நாளைய பற்றி பயப்பட வேண்டாம். மளிகை கடை நடத்துகிறவா, ஹோட்டல் நடத்துகிறவா இவாளுக்கெல்லாம் கொஞ்சம் சுமாரான போக்கு தான் தென்படும். ஆனால் அதே நேரத்தில் மருத்துவ தொழில் செய்கிறவா, வழக்கறிஞராக இருக்கவா, ஆடிட்டராக இருக்கவா இவாளுக்கெல்லாம் போக்கு கொஞ்சம் சுறுசுறுப்பாக இருக்கும். இப்போ மெடிக்கல் ஷாப் வச்சுருக்கா, இல்லை ஒரு டாக்டராக இருக்கா, ஒரு நர்ஸாக இருக்கா, அது மாதிரி இருக்கக்கூடியவர்களுக்கு இன்றைக்கி சில திருப்பம் தரக்கூடிய பரபரப்பான தினமாக இருக்கும். தொய்வு இருக்கும்னு சொல்ல முடியாது. ஏன்னா விவசாயி சம்பந்தமான தொழில் செய்யக்கூடிய இவாளுக்கு இருக்க தொய்வு, மளிகை கடைக்காருக்கு இருக்க தொய்வு மருத்துவ சம்பந்தமானவர்களுக்கு இருக்க வாய்ப்பு இல்லை அப்படின்னு சொல்லலாம். மாணவர்களுக்கு படிப்பில் கொஞ்சம் அதிக கவனம் செலுத்த வேண்டி வரும். ஏன்னா இன்றைக்கி விளையாட்டு போக்காக இருப்பீங்க, அதை விட்டுட்டு கொஞ்சம் படிப்பில் வந்து அதிக கவனம் செலுத்துறது நல்லது. பங்கு சந்தை குடுக்கல் வாங்கல் வழக்கம் போல் இருக்கும், ஆஸ் யூஷுவல். பெரிய மாற்றங்கள் எதிர்பார்க்க வாய்ப்பு இல்லை, கொஞ்சம் நார்மலாக தான் இருக்கும்னு சொல்லலாம். ரிஷபராசி அன்பர்களே, நீங்கள் விரும்பிய பொருள் தேடி வரும். இருந்தால் கூட உங்களுக்கு அதில் திருப்தி கொஞ்சம் குறைவாக தான் இருக்கும்.
இப்போ நீங்கள் ஒரு வீடு வாங்கணும்னு சொல்லி ரொம்ப நாளாக காத்திருப்பீங்க, இல்லை ஒரு மனை வாங்கணும்னு சொல்லி போயிருப்பீங்க. அட்வான்ஸ் கொடுக்குற நேரத்தில் வேண்டான்ட்டு நிறுத்தி வச்சுருப்பீங்க. இன்றைக்கி அது வரும், கைகூடி வரும். ஆனால் அதே நேரத்தில் நீங்கள் கேட்ட மனைக்கு பக்கத்தில் இருக்கிற மனையை கொடுக்குறேன்னுவா. அப்போ நீங்கள் இது கார்னர் பிளாட்டை கேட்டிருந்தேன், அதை கார்னர் பிளாட் கிடைக்கலையான்னு அந்த திருப்திகரமான போக்கு இருக்காது. இல்லைன்னா ரிஜிஸ்ட்ரேஷன் செலவுகள் இப்போ அதிகமாக இருக்கும். இன்றைக்கி அக்ரிமெண்ட் போடலாம் பா பார்ப்பீங்க. ஆறு மாதத்துக்கு முன்னால் போடணும்னு நினச்சதுக்கும் இன்றைக்கி அக்ரிமெண்ட் போட்டிங்கன்னா வர அந்த பணம் கொடுக்கல் வாங்கல கொஞ்சம் பெரிய வித்தியாசம் தெரிய வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி விவாக விஷயங்கள் கைகூடி வரலாம். ஆனால் அப்படி கைகூடி வந்தால் கூட பேச்சுவார்த்தைகளோடு இருக்கும், முடிவு பண்ண முடியாத சூழ்நிலை இருக்கும். ஏன்னா ஒருவேளை பொண்ணு வந்து பெங்களூரில் இருப்பா, நீங்கள் சென்னையில் இருப்பீங்க, ட்ரான்ஸ்ஃபர் வருமோ வராதா தெரியலையே, அதனால் கல்யாணத்தை நி நிச்சயம் பண்ணலாமா இல்லை வேறு இடம் பார்க்கலாமான்னு ஒரு வேவரிங் இருந்துக்கிட்டே இருக்கும். அதே மாதிரி குடுக்கல் வாங்கல் வந்து ஓரளவு சராசரியாக தான் இருக்கும். இன்றைக்கி ஒரு பத்தாயிரரூபா செலவு பண்ணிங்கன்னா பத்தாயிரரூபா வரும், சராசரியாக போகும். வட்டி வியாபாரம் செய்யக்கூடியவர்களுக்கும் இதே நிலை தான். பணம் கொடுத்து வட்டி வியாபாரம் பண்ணுறவா, பங்கு சண்டையில் பங்கு சந்தையில் ஈடுபட்டிருக்குவா, ஷேர் மார்க்கெட் சுமாராக தான் இருக்கும்னு சொல்லலாம். மிதுன ராசி அன்பர்களே, மிக சரியாக திட்டமிட்டீங்கன்னா சில நல்ல காரியங்களை சுலபமாக செய்கிற வாய்ப்பு உண்டு. அப்போ என்ன அர்த்தம்னா, இன்றைக்கி நீங்கள் திட்டமிடுதல் ரொம்ப ரொம்ப அவசியம். நீங்கள் ஒரு விஷயத்தை திட்டமிட வேண்டியது இன்றைக்கி ரொம்ப ரொம்ப அவசியம். பரபரப்பு இருக்கும், ஆனால் திட்டமிடாமல் எதையும் செய்யாதீங்க. ஒரு நண்பர்களோட ஒரு வியாபார விஷயமாக கலந்து பேசணும்னு நினைப்பீங்க, ஆனால் என்ன பேசணுன்றது திட்டமிட்டு போகிறது நல்லது. அதேமாதிரி ஒரு உடன்படிக்கையில் கையெழுத்து போடுறதா இருந்தாலும் ஒரு அட்வொகேட்டு ஆடிட்டரை கலந்து கையெழுத்து போடுங்க. திட்டமிடுதல் ரொம்ப ரொம்ப அவசியம். இன்றைக்கி நாம் பரபரப்பாக இருக்கோம். நிறைய பேர் வந்து ஒரு சாதாரண ஒரு அக்ரிமெண்ட் போடணுன்னா கூட எதுக்கு டா ஒரு வழக்கறிஞரை பார்த்து அந்த விஷயத்தை க கலந்து பேசணும், அதை நாமே முடிவு எடுக்கலாம். போன வருஷம் போட்ட அக்ரிமெண்ட் இருக்குது, அதை பார்த்து அப்படியே போட்டுடலாம்னு நினைப்போம். ஆனால் சட்டம் மாறிக்கிட்டே இருக்கு இல்லையா? அதனால் சில விஷயங்களை வழக்கறிஞரை கலந்து முடிவு எடுக்கிறத மாற்றிக்காதீங்க. சில பேர் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இருமல் இருக்கும், உடனே மெடிக்கல் ஷாப்பில் வாங்கி ஒரு மாத்திரையை போட்டுக்கலாம்னு நினைப்பேன். அப்படின்னு நினைக்காதீங்க. ஏன்னா உங்களுக்கு ஆலோசனை இன்று தேவைப்படும்னு சொன்னால் அது மருத்துவ ஆலோசனைனா நீங்கள் மெடிக்கல் ஷாப்பில் மருந்து வாங்குறத விட ஒரு மருத்துவரை கேட்டு அந்த மருந்தை வாங்கி சாப்பிட்றது உங்களுக்கு நல்லதுன்னு சொல்லுவோம். அதனால் இன்றைக்கி மற்றவரோட ஆலோசனை உங்களுக்கு கட்டாயம் தேவைப்படும். குழந்தைகளுக்கு பெரியோரது அட்வைஸ் பலன் தரும். அது ஒன்றாம் கிளாஸாக ரெண்டாம் கிளாஸோ எஸ்எல்சியோ காலேஜோ என்னோ, எஸ்எல்சின்றோம் அது அந்த காலத்தில் எல்லாம் மாறி போச்சு, ப்ளஸ் டூ ஆகி போச்சு. நாங்கள் ஏதோ ஒரு காலத்தில் இருக்கிறோம்னு வச்சுக்கோங்க. இப்போ காலேஜுக்கு போகிறவாளாக இருந்தாலும், மருத்துவராக மருத்துவ கல்லூரி படிக்கிறவாளாக இருந்தாலும், மெடிக்கல் காலேஜ் போகிற குழந்தைகளாக இருந்தாலும் பெரியோரது அட்வைஸ் பலன் தரும். அதனால் சில விஷயங்களில் உங்களுக்கு பெரியோர்கள் என்ன சொல்கிறாலோ அதை நீங்கள் கட்டாயம் கடைப்பிடிக்கிறது நல்லது. அந்த அட்வைஸை வந்து தவிர்க்காமல் இருங்க. பயணங்களில் நிதானமான போக்கு தேவைப்படும்.
கடகராசி அன்பர்களே, பொதுவாக சில விஷயங்களை நீங்களாக கற்பனை பண்ணிடுவீங்க. இன்றைக்கி அதை கொஞ்சம் தவிர்த்துருங்க. எந்த விஷயத்தையும் கொஞ்சம் நிதானமாக பேசி முடிவெடுத்தால் வெற்றி பெறுவது உங்களுக்கு சுலபமாக இருக்கும். இந்த கடகராசியில் பிறந்தவங்க சில விஷயங்களை கற்பனைன்னு ஏன் சொல்கிறோன்னா, இப்போ உங்கள் நண்பர் வரார், நீங்களாக வந்து அவர்கிட்ட அந்த உதவியை கேட்டால் செய்ய மாட்டார் நினச்சி கேட்காம இருந்துடாதீங்க. கேளுங்க, கேட்டிங்கன்னா கட்டாயம் நடக்கும் அந்த காரியம். அதனால் நண்பர்கள்கிட்டேயோ உறவினரிடமோ சில உதவிகள் கேட்குற விஷயத்தில் தயங்காதீங்க. சில பேருக்கு பண பிரச்சனை இருக்கும். எல்லார்கிட்டையும் சொல்லி இந்த மாதிரி பிரச்சனை இருக்குது, என்ன பண்ணுறதுன்னு தெரியலையேன்னு ஆலோசனை கேட்டுக்கிட்டே இருப்பார். வீட்டில் மனைவி கிட்டே கேட்க மாட்டார். கட்டியில் மனைவி கிட்ட கடைசியில் கேட்டிங்கன்னா மனைவி சொல்வா, இல்லை இல்லை உங்கள் ஒய்ஃப் சொல்லுவா, இந்த இடத்துல நம்ம பணம் வச்சுருக்கோம், இல்லை இந்த இடத்துல பணம் கொடுத்து வச்சுருக்கோம், இல்லை இந்த பேங்க்கில் இந்த பணத்தை எடுத்து செலவு பண்ணலாம்னு ஒரு ஆலோசனை, நல்ல ஆலோசனை தருவா. இல்லைன்னா சேமிப்பு, அவள் சேமிப்பை கொடுத்து உதவி செய்வாள். அதனால் குடும்பத்தில் மனைவி கல்யாணம் ஆகாதவாளாக இருந்தால் அப்பா அம்மா இவாளை கலந்து யோசனை பண்ணுங்கள், சில பிரச்சனைகளுக்கு சொல்யூஷன் கிடைக்கும். அப்பா வயசானவா அவள் என்ன அட்வைஸ் பண்ண போகிறா, அவள் என்ன சொல்ல போகிறா அப்படின்னு நினைக்காதீங்க. அம்மா கிட்ட எதுக்கு கேட்கணும்னு நினைக்காதீங்க. நெருங்கிய உறவோடையோ தாய் தந்தையோடையோ நீங்கள் கலந்து பேசுறதுனால, நெருங்கிய உறவுன்னு ஏன் சொல்கிறேன்னா சித்தப்பா பெரியப்பாவால் கூட இருக்கலாம், கலந்து பேசுறதுனால பணப்பிரச்சனைக்கு ஒரு தெளிவு கிடைக்கும். பணம் சம்பந்தமான பிரச்சனைக்கு தெளிவு கிடைக்கும். அதேமாதிரி நீங்கள் ஏதாவது வரன் வது வரன் கல்யாணம் ஆண் பெண் ஜாதகம் கொடுத்து வாங்கி அது ஏதாவது பேச்சுவார்த்தை நின்றிருந்தால் திரும்ப அந்த பேச்சுவார்த்தையை தொடங்குங்க. ஏன் தொடங்க சொல்கிறோன்னா அது நல்ல விதமாக முடியறதுக்கு வாய்ப்பு உண்டு. அப்படி தான் பார்த்தீங்கன்னா ஒரு இடம் பேசி முடிச்சிருக்கார். அந்த பொண்ணு வந்து திடீர்னு கல்யாணம் ரெண்டு வருஷம் ஆட்டோன்னிட்டான். பொண்ணோட அப்பா அம்மாவும் ரெண்டு வருஷம் ஆட்டோன்ட்டான். ஆனால் பையன் வீட்டில் இருக்கிற ஆளுக்கு உடனே கல்யாணம் பண்ணணும்னு ஆசை. ரெண்டாவது பையனுக்கு ட்ரான்ஸ்ஃபர் டெல்லிக்கோ ப மும்பைக்கோ ஆகிடுச்சுன்னா ஒரு மூணு வருஷம் திரும்ப இங்கே சென்னைக்கு வர்றது கஷ்டம். அதனால் இப்பயே கல்யாணம் பண்ணிடணும்னு அவன் நினைக்கிறான். பெண் வீட்டுக்கார் திடீர்னு ரெண்டு வருஷம் தள்ளி போட காரணம் தெரியல. ரெண்டு பேரும் மனசு விட்டு பேசும்போது தான் பொண்ணோட அப்பா சொல்கிறார், பொண்ணு வந்து அவள் பணிபுரிகிற இடத்த சர்டிஃபிகேட்டை வச்சு லோன் வாங்கியிருக்கா, அந்த லோன் அடையிறதுக்கு ரெண்டு வருஷம் ஆகும், கல்யாணம் ஆகிடுச்சுன்னா பாதி பணம் லோனுக்கு போகிறது நீங்கள் நினைப்பீங்க, அதுக்காக யோசிக்கிறோன்னா. பாருங்கள், மனம் விட்டு பேசுகிற பிறகு பிள்ளை வீட்டுக்காரனா சொன்னால் அந்த ரெண்டு வருஷம் வந்து லோனை கட்டிக்கிட்டோம் பரவாயில்ல, நீங்கள் பண்ணுறபடி கல்யாணத்தை பண்ணுங்கன்னு சொன்னால் பிரச்சனைகளுக்கு ஒரு சுமூகமான தீர்வு கிடச்சிது. மனமிட்டு பேசினால் நல்ல காரியங்கள் கைகூடி வரக்கூடிய தினம். அதனால் கடகராசியில் பிறந்தவர்கள் குரு பலனும் இருக்குது, குருவும் நல்ல நிலையில் இருக்கார். அதனால் மனம் விட்டு பேசுங்க, விஷயம் கைகூடி வரும்.
சிம்மராசி அன்பர்களே, ஏற்கனவே ராசிநாதன் உங்களுக்கு சஞ்சார சஞ்சாரம் பண்ணுறது சில நல்ல திருப்பங்களை தருது. சனி பார்வை இருக்குன்னு பயந்துருந்தோம், அதை பற்றி பயப்படாதீங்க. ஏன்னா எல்லாம் கும்பத்துலேருந்து சனி இருந்து ஏழாம் பார்வையாக சிம்மத்தை பார்க்குறாருன்னு சொல்லுவோம், அதெல்லாம் கவலைப்படாதீங்க. உங்களுக்கு லக்னாதிபதியோட அருளால் பிரச்சனைகள் தீரக்கூடிய தினம். ஆரோக்கியம் நல்ல முறையில் இருக்கும். வயதானவர்கள் சம்பந்தமான மன வருத்தங்கள் தீரும். யாராவது வயசானவர்களோட பெரியப்பா சித்தப்பாவோட வருத்தங்கள் இருந்தால், பகை இருந்து சச்சரவு இருந்தால் அதெல்லாம் கொஞ்சம் சுமூகமாக சீரக்கூடிய தினம். அரசியலில் ஈடுபட்டுள்ளவர்களுக்கு அதிரடியான மாற்றங்கள் உண்டு. கலைத்துறை ஏற்றம் தரும். நீங்கள் கலைத்துறையில் இருக்கிறவர்களுக்கு ஒரு ஏற்றம் தரக்கூடிய தினமாக இருக்கும். சாதனைகள்லாம் இன்றைக்கி நீங்கள் அதை செய்வீங்க. சோதனை சாதனையாகும். நல்ல சாதனைகள் செய்யறதுக்கு வாய்ப்பு உண்டு. நிகழ்கால கனவுகளில் இருங்க, எதிர்கால கனவை விட்டுருங்க. இன்றைக்கி செயல்திறன் நல்ல முறையில் இருக்கும். குழந்தைகள் சம்பந்தமான விஷயத்தில் சில நல்ல முடிவுகள் எடுப்பீங்க. குழந்தைகள்னால் குழந்தைகளை வந்து நல்ல பள்ளிக்கூடம் சேர்க்கணும்னு நினச்சிருப்பீங்க, அதுக்கான ஒரு முடிவை இன்றைக்கி எடுப்பீங்க. குழந்தைகள் சில பேர் ஹாஸ்டலில் படிக்கிற குழந்தைய வீட்டுக்கு கூட்டின்னு வந்தெல்லாம் அனுப்பிங்க. அதேமாதிரி கல்யாண விஷயத்தில் சில முடிவுகள் எடுக்க வேண்டி வரலாம். இதுக்கெல்லாம் இன்றைக்கி சுமூகமான சூழ்நிலை அமைய வாய்ப்பு உண்டு. கன்னிராசி அன்பர்களே, இந்த கன்னிராசியில் பிறந்த உங்களுக்கு ராசிநாதன் புதன் அருளால் சில விஷயங்களில் நல்ல முடிவு எடுப்பீங்க. வைணவ பெரியோர் ஒருத்தர் கை கொடுப்பார். உங்களுக்கு நல்ல ஆலோசனையை வைணவ பெரியோர் ஒருத்தர் கொடுப்பார். நீங்கள் திடீர்னு பெருமாள் கோயில் போவீங்க, பெருமாளை சேவிப்பீங்க, அங்கே இருக்கிற அர்ச்சகர்கிட்ட பேசிகிட்டு இருப்பீங்க. அப்போ அப்படி பா அந்த அர்ச்சகர் பார்த்தா கடைசியில் நீங்கள் எந்த விஷயத்தில் சந்தேகத்தோடு இருக்கீங்களோ அதுக்கு ஆன்சர் கொடுத்துருவார். ஒரு அர்ச்சகர் வந்து ஆடிட்டர்னால் நம்ப முடியுமா உங்களால்? ஒரு அர்ச்சகர் வந்து ஆடிட்டர், ஆனால் அவர் ஆடிட்டராக இருந்தாலும் அர்ச்சகர் தொழிலை செய்ய விடக்கூடாதுன்றதுனால அந்த அர்ச்சகர் தொழிலை தொடர்ந்து செய்கிறார். அவர் அர்ச்சகர், ஆனால் ஆடிட்டர் படித்து ஆடிட்டர் தொழிலும் செய்ய ஆரம்பிச்சிட்டார். ஆனாலும் இந்த கோயில் கைங்கரியத்தை விடக்கூடாதுன்னு அவர் வந்து இந்த கை அப்பப்போ கோயிலுக்கு வருவார், சுவாமி பூஜையை பண்ணிட்டு போவார். எதுக்கு அப்படி சொல்ல வரோன்னா, இது மாதிரி அர்ச்சகராக மட்டும் இல்லாமல் சில துறைகளில் வல்லுநராக இருக்கக்கூடியவர்களை நீங்கள் ஆன்மீக ஸ்தலங்களில் சந்திக்க வாய்ப்பு உண்டு. அந்த மாதிரி சந்திக்கும் பொழுது அது உங்களுக்கு மனதுக்கு திருப்தி தரக்கூடிய ஒரு சூழ்நிலையை உண்டாக்கும். கன்னிராசி அன்பர்களுக்கு கற்றறிந்த பெரியோர் ஆதரவு கிடைக்கக்கூடிய அருமையான தினம். துளாராசி அன்பர்களே, செயல்திறன் நல்ல முறையில் இருக்கும். பொருளாதாரம் மேம்படும். பங்கு சந்தை கை கொடுக்கும். குடுக்கல் வாங்கல் திருப்திகரமான போக்காகவே இருக்கும். திருமண சம்பந்தமான நீண்ட கால பேச்சுவார்த்தை ஒரு முடிவுக்கு வரும். சுபகாரியம் கைகூடி வரும்.
சில பேர் பார்த்துட்டிங்கன்னா இந்த ராகு கேது தோஷம் இருக்குன்னு சொல்லி பிரேக் பண்ணியிருப்பான். நல்ல பெண் ஜாதகமாக இருக்கும், உங்கள் பொண்ணுக்கு ஏழில் ராகு இருக்குது, இல்லை கேது இருக்குது, சர்ப்பதோஷம், அதனால் நம்ம பண்ண வேண்டாம்னு பிரேக் பண்ணியிருப்பாள் பையன் வீட்டில். பையன் வெளிநாட்டில் இருப்பார், நல்ல ஜாதகமாக இருக்கும், உங்களுக்கும் பிடிச்சிருக்கும். பொண்ணுக்கு ராகு கேது, பையனுக்கு ராகு கேது இல்லை, அதனால் கொடுக்க மாட்டேன்னு சொல்லியிருப்பாள். அதெல்லாம் இன்றைக்கி சுமூகமாக தீர்ந்து ராகு கேது தோஷம் திருமண விஷயத்தில் பார்க்க வேண்டாம்ன்ற முடிவுக்கு அவளை வந்து இறங்கி வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. அதனால் பெண் குழந்தைகளுக்கு கல்யாணம் நிச்சயமாகும். அது விஷயமாக பேசி முடிக்க வாய்ப்பு உண்டு. இதுவரை இருந்த தடை விலகும். அப்போ ஒரு நல்ல செய்தி இன்றைக்கி காத்திருக்கு. இந்த ஒரு விஷயத்தில் உங்களுக்கு ஒரு நல்ல செய்தி துளாராசிக்காரர்களுக்கு காத்திருக்கு. விருச்சிக ராசி அன்பர்களே, இன்றைக்கி ஆரோக்கியத்தை அதிக கவனத்தோடு பார்த்துக்குங்க. குறிப்பாக இந்த பிபி இருக்கிறவா, தோல் சம்பந்தமான வியாதி இருக்கிறவா, டஸ்ட் அலர்ஜி இருக்கிறவா, இவாளெல்லாம் கட்டாயம் ஆரோக்கியத்தை கொஞ்சம் கவனமாக பார்த்துக்க வேண்டியது அவசியம். நிலம், பூமி, வீடு சம்பந்தமான விஷயங்களில் புதிய முடிவுகள் எடுக்க வேண்டாம். இப்போ நீங்கள் ஒரு ஒரு கிரவுண்டு வச்சுருப்பார், அவசரத்துக்கு விற்கணும்னு சொன்னோடனே சரி ஒரு ஆயிரம் சதுரடி இல்லை எட்நூறு சதுரடியை விற்றுட்டு மீதியை வச்சுக்கலான்னு ஒரு முடிவு எடுப்பார். அந்த மாதிரி முடிவுகள் இன்றைக்கி எடுக்க வேண்டாம். அவசர முடிவுகள் எடுக்கிறத மட்டும் இன்றைக்கி தவிர்த்துருங்க. பாகம் பிரிக்கக்கூடிய விஷயமா ஏதாவது சலசலப்பு இருந்தால் அதையும் அவசரப்பட்டு செய்யாதீங்க. கொஞ்சம் நிதானமாகவே செய்யுங்க. பதறாத காரியம் செதறாது. எந்த காரியத்தில் பதட்டம் இல்லாமல் இருக்கோ அது செதறதுக்கு வாய்ப்பு இல்லை. அதனால் பதறாத காரியம் செதறாது. பொறுமையாக முடிவெடுங்க, உங்களுக்கு சாதகமாகும். கொஞ்சம் சகோதரன் வழியில் பதட்டம் இருக்கலாம், அதை பற்றி கவலைப்படாதீங்க. சகோதரன் வழியில் அண்ணனோ தம்பியோ கொஞ்சம் பதட்டப்படக்கூடிய சில விஷயங்களை செய்வா. நீங்கள் குடும்ப பொறுப்பை மனசில் வச்சுட்டு கொஞ்சம் நிதானமான போக்கை கடைப்பிடிங்க. தனுர்ராசி அன்பர்களே, தடை தாமதங்கள் இருந்தாலும் உங்களோட வழக்கமான சுறுசுறுப்பு குறையவே குறையாது, கவலைப்படாதீங்க. நிறைய தடை இருக்கும், தாமதங்கள் இருக்கும், ஆனால் வழக்கமான சுறுசுறுப்பு குறையாது. கலைத்துறையில், இசைத்துறையில், பாட்டுத்துறையில், ஓவியம் வரையக்கூடிய துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கு சில விஷயங்கள் நல்ல முறையில் அமைய வாய்ப்பு உண்டு. தடை வருதுன்னு நினைக்காதீங்கன்னு ஏன் சொன்னோன்னா, ஒரு விஷயம் பேசிக்கிட்டே இருப்பீங்க, உங்களை நான் சந்திக்கணும்னு ஒருத்தர்கிட்ட சொல்லுவீங்க, அவர் நான் ஊரில் இல்லையே கிளம்பிட்டே இருக்கனே முடியாதுன்றுவார். ஆனால் அதை பற்றி கவலைப்படாதீங்க. சாயந்தரமே ஃபோன் பண்ணி இல்லை இல்லை என்னோடய பிரயாணத்தை மாற்றி வச்சுட்டு நம்ம சந்திக்கலாம் வாங்கோன்னு அழைப்பு அவாலே அழைப்பு கொடுப்பான். அதனால் தடை தாமதங்களை கண்டு நீங்கள் கவலைப்பட வேண்டாம். சினிமா துறையில் இருக்கிறவர்களுக்கும் அரசியலில் இருக்கிற இருக்கிறவர்களுக்கும் ஒரு முக்கியமான ஒரு திருப்பம் இன்றைக்கி காத்துட்டுருக்குன்னு சொல்லலாம். சில பேர் தனுராசிக்காரர்களுக்கு திருதிய பிரகஸ்பதி தீதலூர் மூன்றிலே துரியோதனன் படை மாண்டது ஜாக்கிரதைன்னுவான், அதெல்லாம் பயப்படாதீங்க. இன்றைக்கி ஓரளவு அனுகூலமான போக்கு தென்படும். என்னென்ன கையெழுத்து போடாதீங்க.
சந்திராஷ்டமம்னு ஒன்று எல்லாரும் பயப்படுவா. நான் திரும்ப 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 கையெழுத்து போட வேண்டாம், அதிரடியான பிரயாணங்கள் வேண்டாம், புதிய முடிவுகளில் நிதானம் தேவை, அவ்வளோதான். மற்றபடி நீங்கள் பெருசாலாம் பயப்பட வேண்டாம்னு சொல்லுவேன். மகர ராசி அன்பர்களே, மகத்தான பெரியோர் ஒருவரை சந்திக்கக்கூடிய அருமையான தினம். ஒரு பெரிய மகானை சந்திப்பீங்க. ஒரு ஆன்மீக பயணத்திற்கான ஏற்பாடை செய்வீங்க. சில பேர் கோயில் கும்பாபிஷேகங்களுக்கு உதவி செய்யலாம், கோயிலை புதுப்பிக்க உதவி செய்யலாம், இல்லை அன்னதானத்துக்கு உதவி செய்வீங்க, இல்லை காசி யாத்திரைக்கு முயற்சி எடுப்பீங்க. இன்றைக்கி ஆன்மீகமான விஷயங்களில் சில காரியங்களை செய்கிறதுக்கு வாய்ப்புகள் கைகூடி வரும். அதே நேரத்தில் சமூக தொண்டு செய்யக்கூடியவர்களுக்கு வெளியா வெளியிலேருந்தும் வெளிநாட்டிலிருந்தும் உதவி தேடி வரும். சமூக ரீதியான தொண்டுகள் செய்கிறவாளுக்கு அது கொஞ்சம் ஸ்லோவாக இருந்ததுன்னா கொஞ்சம் இன்றைக்கி பரபரப்பாக இருக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு. அரசியலில் இருக்கிறவர்களும் அரசியலில் இருக்கிறவாளாக இருந்தாலும் அல்லது ஆன்மீகத்தில் இருக்கக்கூடியவர்களாக இருந்தாலும் சந்திப்புகளை நல்ல விதமாக இன்றைக்கி மாற்றி அமைச்சுப்பீங்க. அது பகையாளியை சந்தித்தா கூட அதை நட்பாக மாற்றிடுவீங்க. ஏற்கனவே உங்களுக்கு அந்த வித்தை தெரியும், இன்றைக்கி இன்னும் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அதனால் மகர ராசிக்காரர்கள் பெரிய வ விஷயங்களில் நம்ம பதற்றம் அடைய வேண்டிய அவசியம் இன்றைக்கி கிடையாது. கும்பராசி அன்பர்களே, குடும்பத்தோடு சிறு சிறு பயணங்கள் மேற்கொள்ள வாய்ப்பு உண்டு. சின்ன சின்ன ட்ராவல் பண்ணுவீங்க, அல்லது குறைஞ்சபட்சம் குடும்பத்தோட பக்கத்தில் இருக்க கோயிலுக்காவது போய் ஒரு அர்ச்சனையாவது பண்ணிட்டு வருவீங்க. சிறு பிரயாணங்கள் மகிழ்ச்சியை தரும், பங்கு சந்தை ஏற்றம் தரும், கொடுக்கல் வாங்கல் நல்ல முறையில் இருக்கும், திருப்தியான போக்கு தென்படும், குழந்தைகளால் மகிழ்ச்சி உண்டு, விற்பனை செய்யும் பொருளால் லாபமடைய வாய்ப்பு உண்டு. பழைய நகைகளை மாற்றி அமைப்பில் புதிய ஆபரணங்கள் வாங்க வாய்ப்பு தேடி வரும். மீனராசி அன்பர்களே, செய்ய நினைத்த ஒரு நல்ல செயலை முடித்து பாராட்டை பெறுவீர்கள். ஒரு நல்ல காரியத்தை திறம்பட செய்து பாராட்ட பெறுவீங்க. ரெண்டு குடும்பம் பிரிஞ்சிருக்கும், அதை இணைக்கிற முயற்சியில் இருப்பீங்க, அதுக்கான வாய்ப்பு தேடி வரும். ரெண்டு குடும்பம் பாருங்கள், சில குடும்பங்களில் பார்த்தா ஒரு பக்கம் மாமா உறவு பிரிஞ்சிருக்கும், ஒரு பக்கம் சித்தப்பா உறவு பிரிஞ்சிருக்கும். நீங்கள் அந்த மாமா உறவையும் சேர்த்து வைக்கணும், சித்தப்பா உறவையும் சேர்த்து வைக்கணும் பார்ப்பீங்க. அதெல்லாம் இன்றைக்கி கைகூடி வரக்கூடிய நேரம். குடும்பத்தில் நீண்ட காலமாக இருந்த குழப்பங்கள்லாம் தீரும், ஆரோக்கியம் மேம்படும். ஆசிரியர் தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு திருப்பம் உண்டு. நெருப்பு மற்றும் மளிகை சாமான் பொருள் சம்பந்தமான வியாபாரம் செய்கிறவர்களுக்கு நல்ல திருப்பம் கிடைக்கும். நெருப்பு சம்பந்தமான தொழிலில் ஹோட்டல் நடத்தலாம், இல்லை சமையல் தொழில் செய்யலாம், கேட்டரிங் சர்வீஸ் செய்யலாம். அதேமாதிரி டிராவல்ஸ் நடத்தக்கூடியவர்களுக்கு வாகனங்களை புதுப்பிக்க அருமையான வாய்ப்பு தேடி வரும்னு சொல்லலாம். இன்னும் பல நல்ல அபூர்வமான விஷயங்கள் நாளைக்கு பேசலாம். நாளைக்கு பன்னிரெண்டு ராசிக்கான பலன்களை தொடர்ந்து காணலாம். மீண்டும் நாம் சந்திக்கலாம். அவனருளாலே அவன் தாழ் வணங்கி இந்நாள் இனிய நாளாகட்டும். நம்புங்கள், நல்லதே நடக்கும். மங்களானி பவந்து.
நன்றி சுவாமிஜி. பனிரெண்டு ராசிகளுக்கான பலன்களை பார்த்தீர்கள். குரு கணபதி சேனல் வழங்கும் ராசி யோகராசி நிகழ்ச்சியில் மீண்டும் நாளை சந்திப்போம். வணக்கம்.